என் பேர் சிவகுமார். எனக்கு வந்து மூக்கானூர் கிராமத்தில் வந்து எழுபது சென்ட் நிலம் இருக்குது. அதை வந்து மூக்கானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் வந்து என் நான் இறந்துட்டதா போலி டெத் சர்டிஃபிகேட் எடுத்து, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, எனக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டதா சொல்லி திரு மே மேரேஜ் சர்டிஃபிகேட் எனக்கு வாரிசு சர்டிஃபிகேட்டும் எடுத்து அந்த நிலத்தை வந்து அவர் பேரில் அவர் அவரோட தங்கச்சி அவரோட சகோதரிகள் மேலேயே கிரயம் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அவர் வந்து மாறி அவர் கிரயம் பண்ணிக்கிட்டார்.
வாரி
கேட்க போகும்போது எங்களையவே வந்து மிரட்டுறாரு. நாங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணி தாங்கன்னு சொல்லும்போது எங்களையவே அவர் மிரட்டுறாரு. நான் வந்து உயிரோட உயிரோட தான் இருக்கேன். என் பே எனக்கு என் பேரில் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் வந்து பொய்யான டெத் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கு எடுத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து பிஓஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்க எல்லாமே வந்து உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. ஊராட்சி மன்ற தலைவரோட தலைவர் தான் இதுக்கெல்லாம் காரணம். அவரோட சொந்தக்காரங்களையே என்னோடய வாரிசாக காமிச்சு அவங்க பேரில் வாரிசாக மாற்றிக்கிட்டாரு. இது வந்து ஊராட்சி மன்ற தலைவரை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் பதவியிலேருந்து அவரை நீக்கணும். எலெக்ஷன் வருது, எனக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் நான் ஓட்டு போடணுன்னா இதெல்லாம் நாங்கள் கேன்சல் பண்ணி மறுபடியும் என் பேருக்கு எல்லாத்தையுமே என்னோடய இடம் இந்த எல்லாத்தையுமே என் பேருக்கு கொண்டு வந்தால் தான் நான் வந்து மறுபடியும் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட முடியும். தயவு செஞ்சு விரைவாக நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு தீர்வு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மூக்கனூர் கிராமத்தில் மூக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் தாசில்தார், ஆர்ஐ, விஓஓ, டெப்டி தாசில்தார்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் ஏற்கனவே இரண்டு கோடி பஞ்சாயத்து கிராமத்தில் ஊழல் செஞ்சிருக்காரு. அவர் செக் பவர் கேன்சல் பண்ணிருக்காங்க. திருப்பியும் அதை போய் வாங்கி பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். அவர் மேலும் சில அடியாட்களை வச்சுக்கொண்டு சில வேலையை நிறைய வேலையை பார்க்குறாரு. இப்போ கூட நிறைய ஊழல் பண்ணிட்டாரு. உங்களுக்கு விசாரிச்சா தெரியும். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தாசில்தார், விஓ, ஆர்ஐ, டிடி எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உயிரோடு இருக்கிற சிவகுமாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த சிவகுமார் கல்யாணம் ஆகிட்டதாகவும் இவருக்கு இவ மனைவி இப்போ ஐம்பத்தொம்பது வயசு, மகன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. இப்படி போட்டு ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க. இவர் டெத்து ஆகிட்டாதா டெத் சர்டிஃபிகேட் எடுத்து அதுக்கு வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அந்த வாரிசு சர்டிஃபிகேட் வச்சு இவர் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மூணு ஏக்கர் நாற்பது சென்ட் இடம் வாங்குறாரு. அதை ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் வித்துறாரு. மீதி எழுபது சென்ட் இவர் பேரில் இருக்குது. அந்த நிலத்தை அபகரிக்கணும், கொள்ளையடிக்கணுங்கிற நோக்கத்தோட இவர் செட்டு செத்துட்டதாகவும் போய் வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அதை வச்சு அவங்க தங்கச்சி, அக்கா தங்கச்சி தான் அவங்க ரெண்டு பேரும், ஜெயக்குமாரோட அக்கா தங்கச்சி, அவங்க அக்கா தங்கச்சி பேரில் என்ன பண்ணால் அவர் தான் இவர் வாரிசு அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் எடுத்து அந்த நிலத்தை எழுதி வாங்குறாரு. அந்த அம்மா பேர் எழுதி வாங்கி அவங்க ரெண்டு பேரும் ஜெயக்குமார் எழுதி தராங்க. ஜெயக்குமார் அஞ்சு ஆறு பேர்த்துக்கு அதை விற்கிறாரு, வித்துட்டாரு. இது சம்மந்தமாக நாங்கள் ஏற்கனவே புகார் கொடுத்துருந்தோம். அந்த த இவர் சார் பதிவாளர் மட்டும் <clears throat> report கொடுக்குறோம். அவரும் அதை பற்றி எதுவும் கண்டுக்கல. எங்களெல்லாம் தெரியும், எங்களெல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க. தாசில்தார்ட்டையும் போய் நான் சொல்கிறோம், ஆமாங்க நாங்கள் தான் கையெழுத்து போட்டோம், <clears throat> உண்மை நாங்கள் நாங்கள் தான் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து உண்மையெல்லாம் செத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறான். இல்லைங்க, ஆள் உயிரோடு இருக்காருங்க அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தலைவர் சொல்லிட்டாரு தலைவர் சொல்லிட்டாருங்க. அப்போ தலைவர் இந்த தாசில்தார்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. இப்படி ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பஞ்ச மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு தலைவர் கவர்மெண்ட்டாக கொள்ளையடிக்கிறாரு, பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறார், அது வேறு விஷயம். ஒரு தனிப்பட்ட நபர் சொத்தை வந்து செத்ததாக சொல்லி அபகரித்து இவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்காரு. அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அது ஊராட்சி மன்ற தலைவராக பதவி நீக்கம் செய்யணும். இதுக்கு சதிக்கு துணை போன தாசில்தார், துணை தாசில்தார், விஏஓ, ஆர்ஐ, சார்பதிவாளர் இவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து ஜெயக்குமார் அவர்கள் மீது பஞ்சாயத்து தலைவராக அவர் மீது ஜென்மத்து வா வாழ்க்கையில் அவர் வந்து பஞ்சாயத்தில் நிற்கக்கூடாது, அந்த அளவுக்கு தடை செஞ்சு இந்த பறி இந்த பதவியை பறிமுதல் செய்யணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.